அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் அரங்கனூர் என்னும் ஊரில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு அனுமதி பெற்ற வீட்டுமனை. ஒரு சதுரடியின் விலை எழுநூறு ரூபா. அற்புதமான செம்மண் பூமி. கல்வி நிறுவனங்கள், கோயில்கள், ஆன்மீக பூமி, தொல்வி தொழில் நிறுவனங்கள் அனைத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். அற்புதமான இடம். விலை எழுநூறுபா தான் ஒரு சதுரடியின் விலை. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த முன்பதிவு செய்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் இருக்கிறது. முன்பதிவுக்கு கால் செய்யவும். நன்றி, வணக்கம்.